நம் வாயின் வார்த்தைகள் ஞானமும் புத்தியும் இருந்தால் அடங்கி இருக்கும். நம் உதடுகள் அறிவை காத்து கொள்ளும். அப்படி என்றால் நம் பேச்சு ஞானமும் புத்தியும் உள்ளவர்கள் எதை பேச வேண்டும், எங்கு பேச வேண்டும், கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று தெரிந்து சரியாக வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். அப்படியாக கர்த்தர் நமக்கு புத்தியும் ஞானத்தையும் தருவார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் பதினான்காம் வசனம் வரை. கர்த்தருடைய ஞானத்தை கவனிக்க வேண்டும், புத்தியை கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு விவேகத்தையும் அறிவையும் தருவார். இந்த புத்தியும் ஞானமும் இருக்கும் பொழுது நாம் அறிவையும் விவேகத்தையும் பாதுகாத்து கொள்வோம். பாதுகாத்து வைத்துக் கொள்ளும் திறனை பெறுகிறோம். அது தகுதி நிலையாய் இருக்கிறது. புத்தியும் அறிவும் இருந்தால்தான், ஞானமும் புத்தியும் இருந்தால்தான் நம்மால் விவேகத்தையும் அறிவையும் பாதுகாத்து கொள்ள முடியும். அதை பத்திரப்படுத்தி காப்பாற்ற முடியும். இதன் பொருள் என்ன? ஞானமும் புத்தியும் உள்ளவர்கள், அதாவது பிறப்பினால், கல்வி அறிவினால், அதாவது அடிப்படை அறிவை புத்தி என்கிறோம். அதற்கு மேற்பட்ட அறிவை அறிவு என்கிறோம். அதற்கு மேற்பட்ட அறிவை ஞானம் என்கிறோம். அதற்கும் மேற்பட்ட அறிவை விவேகம் என்கிறோம். அதாவது புத்தி என்பது சாதாரணமாய் கற்றுக்கொள்வது, அறிவு என்பது இன்னும் சற்று அதிகமாய் உலக காரியங்களையும் சேர்த்து பல காரியங்களை அறிந்து கொள்வது, அறிந்து புரிந்து கொள்வது அறிவாய் இருக்கிறது. ஞானம் என்பது ஆவியின் மண்டலத்தில் அதையும் புரிந்து கொள்வது ஞானமாய் இருக்கிறது. அதே போல காலத்தை அறிகிற அறிவையும் சேர்ப்பது விவேகமாய் இருக்கிறது. இந்த விவேகமும் அறிவும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு மனிதனுக்கு புத்தியும் ஞானமும் தேவை. புத்திசாலிகளால் தான், அதாவது ஒரு காரியத்தை நமக்கு கர்த்தர் வெளிப்படுத்தும் பொழுது அதை பாதுகாப்பாய் வைத்திருக்க வேண்டும். அந்த காரியங்களை நாம் எப்பொழுது எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும். விவேகமான காரியங்களை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள தெரிய வேண்டும். எல்லாவற்றையும் எல்லா இடத்திலும் கொட்டிவிடக் கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். அதாவது காலத்தை அறிகிற அறிவு என்று சொல்லும் பொழுது இறந்த காலம் நிகழ்காலம் என்பதல்ல, அது கர்த்தர் எந்த காலத்தில் எப்படி செயல்படுகிறார் போன்ற காரியங்கள். கர்த்தருடைய வருகை எப்பொழுது இருக்க போகிறது, இரண்டாம் வருகை எப்பொழுது நடக்கும், ரகசிய வருகை எப்பொழுது நடக்கும், மோசேயாவின் காலம் எப்படிப்பட்ட காலம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலம் எப்படிப்பட்ட காலம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி காலம் எந்த காலம்? இது வெளிப்படுத்தின விசேஷத்தின் கடைசி காலமாய் இருக்கிறது. உபத்திரவ காலத்திற்கு முன்பான ஒரு பகுதியாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் அறிந்து கொள்வதே விவேகமாய் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். அதை பத்திரமாய் பாதுகாக்க தெரிய வேண்டும். அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதை பத்திரப்படுத்தவும் தெரிய வேண்டும். இவைகளே கர்த்தர் நமக்கு புத்தியும் ஞானமும் இருந்தால் நம்மால் இவைகளை செய்ய முடியும் என்று சொல்லுகிறார். எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற ஞானம் அது நமக்கு தேவை. அது கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. எல்லா வித ஞானங்களும் கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வேத வசனத்தை தியானிப்பதின் மூலமும் ஜெபிப்பதின் மூலமும் கர்த்தருக்கு செவி கொடுத்தால் அது எந்த வழியில் வேண்டும் என்றாலும் இருக்கலாம். கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்களை கேட்பது, அவர் சொல்லும் வார்த்தைகளை கேட்பது, அவருடைய தீர்க்க தரிசனங்கள் கனவுகள் நமக்கு வரும்பொழுது கர்த்தர் அதை நம்மை குறித்து பேசும்போது அதை கவனிப்பது போன்ற எல்லா காரியங்களும் நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் தரிசனம் காட்டுவார். அந்த தரிசனங்களை புரிந்து கொள்வது போன்ற எல்லா ஞானமும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அதற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். நம் கவனம் அதன் மேல் இருக்க வேண்டும். உலகத்தை சுற்றி கொண்டு இன்று எப்படி இன்பமாய் இருக்கலாம், எந்த பொழுதுபோக்கு காரியங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம், எந்த ஊருக்கு செல்லலாம், எப்படியெல்லாம் வாழ்க்கையை அனுபவிக்கலாம் என்று சுற்றி கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட ஞானத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட ஞானம் இருப்பவர்கள் கர்த்தருடைய மெய் ஞானத்தை உணர்ந்து கொள்வார்கள். உலகத்தில் மனிதன் ஆற்ற வேண்டிய கடமைகள், மனிதனுடைய வல்லமைகள் மகா பெரியது. ஆனால் மனிதனே அதை உணர்ந்து கொள்வதில்லை. மனிதன் தன்னை அற்பமாய் நினைத்து கொண்டிருக்கிறான். உலக வாழ்க்கை வாழ்கிறவர்கள் மனிதனின் அருமையை உணராதவர்கள், தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளாதவர்களே உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். தம்முடைய அருமை, வாழ்க்கையின் பெருமை என்னவென்று தெரியவில்லை. கர்த்தர் நம்மை எதற்காக பிறக்க வைத்திருக்கிறார், எதற்காக வாழ வைத்திருக்கிறார், இத்தனை சௌகரியங்களை எதற்கு கொடுக்கிறார், இத்தனை பாதுகாப்புகளை நமக்கு ஏன் ஏற்படுத்துகிறார்? ஆவிக்குரிய பாதுகாப்பு, மாம்ச ரீதியான பாதுகாப்பு, எத்தனை விதமான காரியங்கள், கொள்ளை நோய்களிலிருந்து பாதுகாப்பு, இதெல்லாம் பாதுகாத்துக் கொள்வது நாம் சாப்பிட்டு தூங்கி பொழுதை அனுபவிப்பதற்கல்ல. கர்த்தர் நம்மை ஒரு நோக்கத்தோடு, ஒரு திட்டத்தோடு, அவருடைய திட்டத்தில் ஒரு பங்காக, அவருடைய ஒரு ப்ராஜெக்டில் நாம் ஒரு காரியமாக, நாமும் ஒரு பார்ட்னராக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அதை நாம் புரிந்து கொண்டு அந்த இடத்தில் செயல்பட வேண்டும். நம்முடைய வேலை என்ன, கர்த்தர் நம்மை எதை கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து செயல்படுவதும் ஞானமாயிருக்கிறது. அதையும் நாம் கற்றுக்கொள்வது நமக்கு நல்லது. புத்தியும் ஞானமும் இருக்கும்போது விவேகத்தை நாம் பேணி காத்து கொள்வோம். அதை தினமும் தொடர்ச்சியாக அதை பயன்படுத்தி கொள்வோம், பாதுகாத்து கொள்வோம். விவேகத்தை விட்டுவிடக்கூடாது. ஒரு நாள் பெற்றுக்கொண்டோம் அதோடு விட்டு விடுவதல்ல, தினந்தோறும் அதை பயன்படுத்துவோம், அதை பத்திரப்படுத்தி பயன்படுத்துவோம். ஒரு ஒரு பொருளை பயன்படுத்துவது போல அதை பத்திரப்படுத்தி நாம் பயன்படுத்த கற்றுக்கொள்வோம். ஞானமும் புத்தியும் இருந்தால் நம் வாயின் வார்த்தைகள் அடங்கி இருக்கும், நம் உதடுகள் அறிவை காத்து கொள்ளும். அப்படி என்றால் நம் பேச்சு, ஞானமும் புத்தியும் உள்ளவர்கள் எதை பேச வேண்டும், எங்கு பேச வேண்டும், கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று தெரிந்து சரியாக வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். அப்படியாக கர்த்தர் நமக்கு புத்தியும் ஞானத்தையும் தருவார். பேசக்கூடாத இடத்தில் போய் பேசினால் அது பெரிய பிரச்சனையாகும். அதனால் எந்த இடத்தில் பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் போன்ற காரியங்களை நாம் ஞானத்தோடு அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதுவே அறிவு நம் உதடுகளால் காக்கப்பட வேண்டும். புத்தியும் ஞானமும் உள்ளவர்கள் அதை செய்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்களாய் நாமும் இருப்போம். அடுத்தது, புத்தி, ஞானம், அறிவு, விவேகம் உள்ள ஒரு மனிதன் எப்படி வாழ்வான், அவனுக்கு எப்படிப்பட்ட இந்த உலகத்தில் சோதனை இருக்கிறது என்று பார்த்தால், இந்த இடத்தில் மிகப்பெரிய ரகசியத்தை கர்த்தர் ஒன்று வெளிப்படுத்துகிறார். அதாவது ஒரு மனிதனை கற்பு நெறி தவறி வாழ வைப்பது யார் என்றால், அந்த நிலைக்கு தள்ளுவது பொல்லாத ஆவிகளே. பொல்லாத சாத்தான் ஒரு மனிதனுக்குள் இச்சை இருக்கும் பொழுது அதை பயன்படுத்தி அந்த மனிதனோடு பேசி பேசி அவன் இருதயத்தை திருப்புவான். அது நம் கண்களுக்கு தெரியாது, மனதில் நாமாக நினைக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருப்போம். மனிதர்கள் அப்படிதான் நினைப்பதுண்டு, நாமாக நினைக்கிறோம், நமக்காக தோன்றுகிறது என்று. ஆனால் பொல்லாதவனே நம் இருதயத்தோடு பேசுவது. பேசி பேசி பாவம் செய்ய, கற்பு நெறி தவறி, ஒழுக்கம் தவறி வாழ வைக்க அவன் முயற்சி செய்வான். அப்படிப்பட்ட வேசித்தன ஆவி எப்படி செயல்படுகிறது, அதன் குணாதிசயம் என்ன, அதை எப்படி நாம் மேற்கொள்ளலாம் போன்ற காரியங்களை நாம் தொடர்ந்து பார்ப்போம். சரி, இந்த வேசித்தன ஆவியின் செயல்பாடு என்ன? அது நம் கால்களை ஆளுகை செய்கிறது, கால்களை வழி நடத்தும். அதாவது காலுக்கும் வேசித்தனத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறது. ஒரு மனிதன் நடக்கிற நடைகள், அவன் போகும் இடங்கள் மிக முக்கியமானது. வேசித்தன ஆவி ஆளுகை செய்கிற இடங்கள், அப்படிப்பட்ட பொல்லாத ஆவி இருக்கிற இடங்களுக்கு ஒரு மனிதன் போகும்போது அனுமதி இல்லாமலே அது வந்து நுழைந்து கொள்ளும். அதனால்தான் நாம் போகும் இடம், நாம் எங்கு செல்கிறோம், எங்கு வருகிறோம், எப்படிப்பட்ட இடத்தில் இருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். கிராமங்களில் பெரியோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்வார்கள், கண்ட இடத்தில் சுற்றாதே, கண்ட நேரத்தில் சுற்றாதே. நடு இரவில் எல்லாம் ஆண் பிள்ளைகள் அங்கிங்கு சென்று கொண்டிருந்தால் சொல்வார்கள் பெரியோர்கள், அங்கெல்லாம் செல்லாதே என்று சொல்வார்கள். காரணம் என்ன என்றால், பொல்லாத ஆவிகளின் செயல்பாடு அங்கிருக்கிறது என்பது தெரிந்துதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதில் உண்மை இருக்கிறது. ஓரளவு உண்மை இருக்கலாம், ஓரளவு சில தவறுகளும் இருக்கலாம். ஆனால் அதில் ஆழமான உண்மை பதிந்திருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் நடக்கும் இட நடைகள், நாம் போகும் இடங்கள் விக்கிரக ஆராதனைக்குரிய இடங்களாக இருக்கலாம். அந்த இடத்தில் வேசித்தன ஆவி ஆளுகை செய்து கொண்டிருந்தால் அந்த இடத்திற்கு போகும்போது அந்த ஆவி அந்த மனிதனை தாக்கும். என் இடத்திற்கு நீ வந்து விட்டாய் என்றால் என் மேல் நான் உன்மேல் அதிகாரம் செலுத்துவேன், எனக்கு நீ சொந்தமான என்று அது உரிமை கொண்டாடும்.
கர்த்தரிடத்தில் உரிமை கொண்டாடும். யோபு புஸ்தகத்தில் போய் பேசியதல்லவா, கர்த்தரிடத்தில் சாத்தான் பேசினான் அல்லவா, அது போல. அப்படி அவன் வந்து பொல்லாத வேசித்தன ஆவி ஒரு மனிதனை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறது என்பதை குறித்து பார். பரஸ்திரீயின் உதடுகள் தேன் கூடு போல் ஒழுகும். ஒரு பெண் இருக்கிறாள், அவள் வேசித்தன ஆவியால் பிடிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் அவள் பாவம் செய்ய மற்ற ஆண்களை தூண்டுவாள். அவள் பேச்சு எப்படிப்பட்டதா இருக்கும்? தேன் கூடு போல ஒழுகும் அவள் உதடுகள். அப்படி என்றால் தேனை போல இனிப்பான வார்த்தைகள், கனிவான வார்த்தைகள் பிறக்கும். மிகவும் கனிவான வார்த்தைகளால் பேசுவார்கள். அதாவது இது பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் வேசித்தன ஆவி பிடிக்கப்பட்டவர்கள், பாவம் செய்து பழக்கப்பட்டவர்களின் பேச்சு அன்பிற்கு அடையாளமே இவர்கள்தான் என்பது போன்ற பேச்சு இருக்கும். அவர்களுடைய வார்த்தைகளின் வசனிப்பு அப்படி இருக்கும். மிகவும் கனிவாய் இருப்பார்கள், அன்பை பொழிவார்கள். இதுதான் முதல் அடையாளம். இப்படிப்பட்டவர்களை கண்டால் நாம் உடனே ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்படிப்பட்டவர்களின் சவகாசமே நாம் வைத்திருக்க கூடாது. பொல்லாத ஆவி, வேசித்தன ஆவி பிடிக்கப்பட்டவர்களை இப்படி பேசுவார்கள். இது முதல் அடையாளம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இப்படிப்பட்டவர்களுக்கு விலக்கி நம் கால்களை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களோடு பேசவும் கூடாது, பழகவும் கூடாது. அவர்கள் இருக்கிற இடத்தில் கூட நாம் இருக்கக்கூடாது. சங்கீதம் ஒன்று ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது போல நாம் நடந்து கொள்ள வேண்டும். வேசித்தன ஆவிக்கு என்னென்ன செயல்பாடுகள் இருக்கும் என்று பார்க்கலாம். வேசித்தன ஆவி பிடித்த மனிதர்கள் தேன் கூடு போல பேசுவார்கள். அவர்கள் உதடுகள், அதாவது பேச்சு இனிமையாய் இருக்கும். அவர்களுடைய பேச்சு எண்ணெயிலும் மிருதுவாய் இருக்கும், மிகவும் மென்மையாய் இருக்கும், வழவழப்பாய் இருக்கும். அப்படி என்றால் மிக மிக அன்பாக கனிவாக உருகி விடும்படி பேசுவார்கள். எல்லா அன்பையும் கொட்டி விடுவார்கள். ஆனால் அதில் ஒரு துளி கூட உண்மை கிடையாது, பொய், அத்தனையும் பொய். அந்த பொல்லாத ஆவி அப்படிப்பட்ட ஒரு திறனை வைத்திருக்கிறது. அந்த மனிதனை அப்படி ஆட்டி படைக்கும். அப்படி இருக்க அந்த அடையாளம் தெரியும் பொழுது நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். தேன் கூடு போல அவர்கள் பேச்சு இருக்கும், தேனை போல இனிப்பான பேச்சு இருக்கும். அவர்களுடைய வசனிப்பு, அந்த மெத்தட், அவர்களுடைய வாய் எண்ணெயிலும் மிருதுவாய் இருக்கும். எண்ணெயை விட மென்மையான பேச்சு, நாம் பார்த்த உடனே அவர்களை பேச வேண்டும் என்று தோன்றுவது போல, அவர்களுடன் பேசிக்கொண்டே இருக்கலாம் என்று தோன்றுவது போல அப்படிப்பட்டதா இருக்கும். அது பாம்பு எப்படி வழவழப்பா இருக்கிறதோ அதற்காக ஒரு பூனைக்குட்டி வந்தால் அதை அழகாக நாம் ஆசையோடு எடுத்துக்கொள்வோம், அன்பாக நாம் அதை பார்ப்போம், அதை தொட்டு பார்க்கலாம். ஆனால் வழவழப்பான பாம்பை யாராவது தொடுவோமா?
அப்படிதான் வேசித்தன ஆவியும் அப்படிப்பட்டது. வழவழப்பா இருக்கும், பளபளப்பா இருக்கும், ஆனால் அது பாவம். எச்சரிக்கையுடன் இருப்போம். அப்படிப்பட்ட அந்த ஆவியின் வழி நடத்துதல், அப்படிப்பட்ட மனிதர்களுக்குள் அந்த ஆவி நுழைந்திருக்கும். அந்த மனிதர்களின் செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், பேச்சு இனிமையாய் மென்மையாய் இருக்கும். அதே போல அதனுடைய முடிவு, அவர்கள் பேச்சின் முடிவு, அவர்கள் செயல்களின் முடிவு எப்படி இருக்கும்? அந்த மனிதனை மயக்குவதற்கு அவர்கள் மென்மையாய் இனிமையாய் தேனை போல பேசுவார்கள். அவன் அந்த வழியில் விழுந்து விட்டால், அவனோ அவளோ அந்த பாவத்தை செய்து அந்த பாவத்தின் வழியில் போய்விட்டால் அதனுடைய முடிவு எட்டியை போல கசப்பாய் இருக்கும். எட்டி போல கசப்பாய் இருக்கும். மிகுந்த கசப்புள்ளதாய் அவர்களுடைய செயல்பாடு இருக்கும். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல் இருக்கும். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்ன செய்யும்? நம் கை கால்களை கிழித்து விடும், தொட்டாலே கிழிக்கும். அப்படிப்பட்ட நம் இரத்தத்தை சிந்த வைக்கிற அளவுக்கு, நம் வாழ்க்கையை கசப்பாகிற அளவுக்கு, நம்மை வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுக்கும் அளவுக்கு செய்யும் அவர்களின் செயல்பாடு. முடிவு அப்படிதான் இருக்கும். இப்படிப்பட்ட தவறான மனிதர்களை நாம் கண்டு விலகி விடுவதே நல்லது. கண்டால் விலகிவிட வேண்டும். அப்படி அவர்களோடு நாம் நட்பு கொண்டால், அவர்கள் பேச்சை நம்பினால், முதலில் நம்பிக்கை வைக்கக்கூடாது. தேனினும் இனிமையாய் பேசுகிறவர்களின் பேச்சை நம்பிக்கை வைக்கக்கூடாது. கனிவான பேச்சு, அந்த இனிமையான பேச்சு, அது நம்மை வீழ்த்துவதற்கான ஆயுதம் என்பதை, அவைகள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். தோற்றத்தில் இனிமையாயிருக்கலாம், ஆனால் அது உண்மையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்றும் எட்டியை போன்ற கசப்பானது என்பதையும் நாம் புரிந்து கொண்டால் அந்த பாவத்தை விட்டு நாம் விலகி விடுவோம். அதற்குள் செல்ல மாட்டோம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர்களை கண்டால் ஓடி விலகிவிட வேண்டும். அது வேசித்தன ஆவியின் செயல்பாடு. இப்படிப்பட்ட மனிதர்கள், பாவம் செய்ய தூண்டுகிற மனிதர்கள், அவர்களுடைய நடைகள் எப்படிப்பட்டது? அவர்களுடைய நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். அவர்களுடைய கால்கள் மரணத்திற்கு கொண்டு போகும். அவர்களுடைய ஆரம்பம்தான் இனிமையாய் இருக்கும், மென்மையாய் இருக்கும். முடிவு மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் இந்த காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். இனிமையான பேச்சு பேசுவதும் பாவம் செய்ய தூண்டுவதும், ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு மனிதன் தான் செய்வான் என்று நினைத்து கொண்டிருக்க கூடாது. இப்பொழுது இப்படிப்பட்ட பாவம் செய்கிற மனிதர்கள் செல்போனையும் லேப்டாப்பையும் பயன்படுத்துகிறார்கள். பாவமான காரியங்களை செய்ய தூண்டுவார்கள். இந்த மீடியாக்களுக்கும் மீடியாக்களை பயன்படுத்தியும் வஞ்சகமாய் இழுப்பார்கள். எப்படி என்றால், அதாவது மீடியாக்களை பயன்படுத்தி செல்போன், டிவி, லேப்டாப் போன்ற காரியங்களை பயன்படுத்தியும் இப்படிப்பட்ட பாவத்திற்கான வலை விரிப்புகள் இருக்கிறது. அதையும் நாம் எச்சரிக்கையுடன், நாம் எதை பார்த்தாலும் எச்சரிக்கையுடன் பரிசுத்தமான காரியங்களை பார்க்க வேண்டும். பரிசுத்தமானதை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இந்த மாதிரியான மீடியாக்களை பயன்படுத்தும் பொழுது நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கும், பரிசுத்தத்தை அறிந்து கொள்வதற்கும், ஊழியர்களின் செய்திகளை கேட்பதற்கும், கர்த்தரை துதித்து பாடுவதற்கு பாடல்கள் கேட்பதற்கும் நாம் பயன்படுத்த வேண்டும். விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வதற்கும், நம்மை சுற்றியுள்ள உலகத்தை சுற்றியுள்ள ஸ்பேஸ் போன்ற காரியங்களை தெரிந்து கொள்வதற்கும், கர்த்தருடைய சிருஷ்டிப்பின் வல்லமையை தெரிந்து கொள்ள அறிவியல் பூர்வமான காரியங்களை கற்றுக்கொள்வதற்கும், படிப்பு அறிவிற்கும் நாம் இந்த மீடியாக்களை பயன்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் பயன்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இவ்வுலக வாழ்க்கைக்கேற்ற அறிவிலும் வளர முடியும். பரிசுத்த ஆவியானவருக்கு ஏற்ற பரிசுத்தமான ஆவிக்குரிய அறிவிலும் கர்த்தரை அறிகிற அறிவிலும் நம்மால் வளர முடியும். இந்த மீடியாக்களை இப்படி பயன்படுத்த வேண்டும். தவறான காரியங்களை பார்க்க கூடாது. ஒரு முறை பார்த்தால் மீண்டும் மீண்டும் அது வந்து கொண்டிருக்கும். அதனால் தவறான காரியங்களை பார்ப்பதை தவிர்த்தாலே மீடியாக்களில் நல்ல செய்திகளை நாம் பார்க்க ஆரம்பித்தால் நம்முடைய செல்போனிலும் லேப்டாப்பிலும் நல்லது மட்டுமே வரும். அதை முதலில் தெரிந்து கொள்வோம். நாம் எதை பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அதை பொறுத்துதான் ஏஐ வந்து நமக்கு அதை திட்டமிட்டு கொடுக்கும், நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் நாம் அதை புரிந்து கொண்டு சரியானதை பார்த்து சரியானதை கற்றுக்கொண்டு நம் செல்போன் பரிசுத்தமாய் இருந்தால் நம் இருதயமும் பரிசுத்தமாய் இருக்கும். நம்முடைய லேப்டாப்பில் வரும் செய்திகள் இருந்தால் நம்முடைய இருதயமும் பரிசுத்தமாய் இருக்கும். இதையெல்லாம் எப்படி பரிசுத்தமாய் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், பாவத்தை பார்க்காமல் தவிர்த்து பரிசுத்தத்தையே நாம் பார்க்க தொடங்கினால் அவைகளும் அதை மட்டுமே காட்டும். எதற்கெடுத்தாலும் செல்போன், லேப்டாப்பை எல்லாம் ஆஹ் மீடியாக்களை வந்து நாம் ஆஹ் தவறு என்று பேசக்கூடாது, பயன்படுத்தாதீர்கள் என்று சொல்ல தேவையில்லை. சரியானதற்கும் சரியாய் பயன்படுத்தினால் அவைகளும் சரியாய் பயன்படுத்தப்படும். அதை புரிந்து கொண்டு செயல்படுவோம். நாம் எதை பார்க்கிறோமோ அது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தான் இதில் வரும். அப்படி இருக்க நாம் நல்லதையே பார்த்தால் நல்லதே நமக்கு வரும். தீமையான காரியங்கள் நமக்கு வராது, பாவமான காரியங்கள் நமக்கு வராது. சரியாய் பயன்படுத்த கற்றுக்கொள்வோம். சகல ஞானமும் கர்த்தருடையது. இப்படிப்பட்ட காரியங்களையும் நாம் பயன்படுத்துவது அவசியமாய் இருக்கிறது. இந்த காலத்தில் நல்ல காரியங்களுக்கு கற்றுக்கொள்வதற்கும் நல்ல காரியங்களை சொல்வதற்கும் மீடியாக்களை பயன்படுத்துவோம். பயன்படுத்தாமல் விட தேவையில்லை. இந்த பூமியும் சகல நிறைவும் கர்த்தரால் உருவாக்கப்பட்டது. அதை சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்து நாம் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா டெக்னாலஜியும் கர்த்தரால் கொடுக்கப்பட்டது. எல்லாவற்றையும் பயன்படுத்துவோம். நன்மைக்கு ஏதுவாக கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள.
அதாவது இந்த பொல்லாத பாவம் செய்ய தூண்டுகிற பொல்லாத ஆவிகள் என்ன செய்யும் என்றால், அவைகள் மரணத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்று பார்த்தோம். அதன் முடிவு அங்குதான் செல்லும். எப்படியாவது செத்து தொலையலாம், வாழவே வேண்டாம் என்ற மனநிலையை உண்டு பண்ணும். முதல் இன்பமாய் தோன்றிய காரியங்கள் கடைசியில் வாழ்க்கையே வெறுக்கும் அளவிற்கு துன்பத்தில் கொண்டு போய் முடிக்கும். எச்சரிக்கையுடன் இருப்போம், இப்படிப்பட்ட வலையில் விழாமல் இருப்போம். இப்படிப்பட்ட இந்த பொல்லாத ஆவியின் செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், வேசித்தன ஆவியின் செயல்பாடு ஜீவ மார்க்கத்திற்கு நம்மை விடாது. நம் காலத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் ஆயுசு நாட்கள் நம்மை பரிசுத்தமாக்குவதற்கும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கும் அந்த நேரத்தை இந்த பொல்லாத பாவத்தை செய்ய வைத்து நம் நாட்களை வீணடிப்பதே பொல்லாத ஆவியின் செயல்பாடா இருக்கிறது. ஜீவ மார்க்கத்தை நாம் சிந்திக்காதபடிக்கு தடை செய்வதற்காக, கர்த்தரை நாம் அறிந்து கொள்ளாமல் ஆவிக்குரிய காரியங்களில் வளராமல் இருப்பதற்காக தடை செய்வதற்காக தான் இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள் நம் வாழ்க்கையில் செயல்பட நினைக்கும். அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பொல்லாத ஆவி பிடித்த மனிதர்கள் அவர்களுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நிலையில் இருக்க மாட்டார்கள், ஒரே மனநிலையில் இருக்க மாட்டார்கள். மாறி மாறி டைவர்டிங் மைண்ட் என்று சொல்வார்கள். மாறி மாறி அவர்களுடைய நடைகள் விகாரப்படும். அப்படி என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு நிலையில் நடந்து நல்ல காரியத்தை செய்து ஒரே ஒழுங்கில் இருக்க மாட்டார்கள். இன்று இந்த காரியத்தில் கை வைப்பது, நாளை அந்த காரியத்தில் கை வைப்பது, நாளைக்கு இப்படி பேசுவது, நேற்று இன்று பேச நேற்று பேசியது வேறு, இன்று பேசுவது வேறு, நாளை பேசுவது வேறு. அவர்கள் செயல்கள், பேச்சுகள், நடைகள் எல்லாம் மாறி மாறி விகாரப்படும். அருவருப்பாயிருக்கும், குழப்பமாயிருக்கும், எதிலும் தெளிவிருக்காது. எந்த நற்காரியத்தையும் செய்ய அறியாத அறியாத மக்களாய் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் இருக்கும் இந்த பொல்லாத ஆவியே காரணம், வேசித்தன ஆவியே காரணமா இருக்கிறது. இந்த குணாதிசயங்கள் எல்லாம் நமக்கு அடையாளம். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்தால் இவர்களுக்குள் வேசித்தன ஆவி இருக்கிறது என்றும், அது நம்மை வீழ்த்துவதற்கு தான் நம்மிடம் வருகிறது, நம்மிடம் பேசுகிறது, பழகுகிறது என்பதையும் புரிந்து கொண்டு நாம் விலகி தப்பித்துக் கொள்ள வேண்டும். பாவத்திற்கு தப்பித்துக் கொள்ளும், பொல்லாத வேசித்தன ஆவிக்கு தப்பித்துக் கொள்ளும் வழியை கர்த்தர் இந்த இடத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார் இந்த வசனங்களில். இதை தெரிந்து கொண்டு நாம் கற்றுக்கொண்டு பிறருக்கும் போதித்து பரிசுத்தமாய் நாமும் வாழ்ந்து பிறரையும் பரிசுத்த வழியில் நடத்த முயற்சிப்போம். கர்த்தருடைய சித்தம் இந்த பூமி நிறைவேற வேண்டும். பொல்லாத சாத்தானின் திட்டங்கள் அனைத்தும் தவிடு பொடியாக வேண்டும். அதற்கு கர்த்தருடைய யுத்த வீரர்களாய் நாம் நின்று பரிசுத்தமாய் நாமும் வாழ்ந்து பரிசுத்தத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு வருகிறவர்களாய் நாமும் மாறுவோம். யுத்த வீரர்களாய் கர்த்தருக்காக யுத்தம் செய்வோம். கர்த்தருடைய சேனையில் நாம் ஒரு அங்கமாய் இருப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.